கோவை மாவட்டம் கணுவை பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர்கள் கணினி துறையில் பாடங்களை எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் இருபத்தி ஐந்து ஹெட்போன்களை வழங்கிய ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ பள்ளி முன்னாள் மாணவர்கள் கோவை மாவட்டம் வாவசி பூங்கா பகுதியில் இயங்கி வருகின்றது இப்பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் ஒரு குழுவை உருவாக்கி பல்வேறு அரசு பள்ளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர் முன்னாள் மாணவர்களின் இப்பணி முப்பது ஆண்டுகள் கடந்ததை தொடர்ந்த நிலையில் கோவை கணவை பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களின் கற்றல் முறையை மேம்படுத்துதல் வகையில் மாணவ மாணவியர்களுக்கு ஹெட்போன்கள் போன்கள் வழங்கியுள்ளன கணவாய் அரசு பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஸ்டேன்ஸ் ஆங்கிலோ பள்ளியின் முன்னாள் மாணவர்களான காவிரவன் குமார் மோகன சுந்தரம் கார்த்திக் ஸ்ரீதர் உள்ளிட்ட முன்னாள் மாணவர்கள் சுமார் பனிரெண்டாயிரம் மதிப்பிலான ஹெட்போன்களை கானவாய் அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியை கௌரி நாயகியிடம் வழங்கினார் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் மத்தியில் பேசிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கௌரி கூறியதாவது அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு உதவிகளை முன்னாள் மாணவர்கள் என பலரும் முன்வந்து செய்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாகவே ஸ்டர்ன்ஸ் ஆங்கிலோ பள்ளி முன்னாள் மாணவர்கள் நமது அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தேவையான கல்வி உதவிகளை வழங்க முன்வந்துள்ளனர் அரசு பள்ளியில் துறை பாடங்களில் உள்ள சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் கணினி மூலமாக நேரடியாக கேட்டு அதற்கு பதில் தர முடியாத நிலை இப்பள்ளியில் இருந்து வந்தது ஆனால் தற்போது இவர்கள் அதற்கு தீர்வாக இருபத்தி ஐந்து ஹெட்போன்களை வழங்கியது திறனை கூடுதலாக மேம்படுத்தும் அதற்கான நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது